Filing taxes has never been so easy until I was introduced to Taxes on Time. Mister Mahesh and his team have been committed to making customers feel special through their high-quality service and simple pricing. Experience it for yourself.
தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில அனைத்து கட்சிகளும் தனது பிரச்சாரத்துல மும்முரமா செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் ttv dhinakaran அவர்கள் கடும் வேலையில ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. ttv dhinakaran அவர்கள் எந்த கட்சியிலும் கூட்டணி வைக்காததால நாற்பது தொகுதிகளையும் தனித்து போட்டியிடுறதா திட்டமிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம நாற்பது தொகுதிகளுக்கு வேட்பாளர் பட்டியலை தயார் செஞ்சு விட்டதாகவும் தற்போது வாக்குச்சாவடிகளை பலப்படுத்தும் வேலையும் தொடங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம பூத் கமிட்டி பணிகள் வந்து ஏறக்குறைய எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து முடிஞ்சிடுச்சு ஏன்னா அமமுக சார்பில் உள்ள பொறுப்பாளர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு தொகுதியிலையும் செல்வாக்கான நபர்களை வந்து களமிறக்கிறதுக்காக திட்டமிட்டிருக்காங்க. ஆனா வெற்றிவேல், தங்கத்தமிழ்ச்செல்வன், பழனியப்பன் உள்ளிட்ட நட்சத்திர வேட்பாளர்களை களமிறக்குவது வாய்ப்புகள் ரொம்பவே குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ஒவ்வொரு தொகுதியிலையும் கணிசமான அளவான வாக்குகளை எடுத்து அதிமுகவின் தோல்வியை உலக செய்வதுதான் அவருடைய இலக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா தென்மண்டலத்துல சமுதாய ரீதியான செல்வாக்கும் கிறிஸ்துவ முஸ்லீம் வாக்குகள் வந்து சேரும் என்பதால தேனி மாவட்டத்துல மனைவி anuradha வந்து களமிறக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தினகரன் வந்து யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனால் அவர் மனைவி மட்டும் களமிறங்கினால் ஆர்கே நகரை போல பணத்தை வாரி எடுத்து எப்படியாவது வெற்றி பெற வச்சிருவாரு. ஆனா கட்சியில் உள்ள மூத்த நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, எதிரில் வந்து பலமான கூட்டணி இருக்கு, அவர்கள் வந்து பணத்தை வந்து சரமாரியா செலவழிப்பாங்க, கண்டிப்பா anuradha அவர்களை வந்து களமிறக்கிறது சரியா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் anuradha அவர்கள் நின்னா மற்ற கட்சிகளோட வெற்றியை வந்து கண்டிப்பா தடுத்து நிறுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி தினகரன் அவர்கள் நம்பிக்கிட்டு இருக்காரு. இந்த தகவலின்படி தினகரன் தரப்புல இருந்து எந்த ஒரு அறிவிப்புமே இது வரைக்கும் வரல. தென் மாவட்டத்தில் anuradha அவர்கள் நின்னா கண்டிப்பா வெற்றி பெறுவாங்களா இல்லையாங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் சப் எடிட்டர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.